இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு சோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தற்போது 2025 ஆண்டில் நவம்பர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த நவம்பர் மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கைகள் ஏற்படுது. அதனாலேயே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் பர்டிகுலராக சில கிரகங்கள் வலுவாக மாறுறதுனால நவம்பர் 26க்குள்ளே பயங்கரமான விஷயங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய விஷயத்தை அந்தந்த ராசிக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப பலன்களாக ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ விருச்சக ராசிக்காரங்க வாங்க, உங்களுக்கான பலன்கள் பார்க்கலாம். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நம்ம லைஃப்பில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிர்ஷ்டம் வருவதற்கு காரணமும் கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் இருக்குது. அதே போல் ஆபத்து வருவதற்கு காரணங்களும் கிரகங்கள் அமையிறது தான். கிரகங்கள் நமக்கு சாதகமாக அமைஞ்சால் சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டாவே போதும். அதிலேருந்து நாம் கண்டிப்பாக வந்து பலனை தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ இப்போ விருச்சக ராசிக்கு நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு இனி லைஃப்பில் நிறைய பணவரவு அதிகரிக்க ஒரு சூட்சமமான பரிகாரம் ஒன்று இருக்குது. அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும், அதை செய்கிறதுனால எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கான பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணி பயன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கான பலனை பார்க்கலாம் வாங்க. விருச்சக ராசிக்காரங்க விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைப்பதை சாதிப்பதில் வல்லவரான உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நன்மையாக இருக்க போது. உங்கள் ராசிக்கு சுகாதிபதியான சனி சுகஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் யோகக்காரகன் ராகுவும் சஞ்சரிப்பதால் எடுத்த வேலைகள் வெற்றியாகும். கும்ப சனி உங்கள் குறைகளை தீர்ப்பார், வருமானத்தை அதிகரிப்பார், தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார், புதிய முயற்சிகளில் ஈடுபட வைத்து வெற்றி காண வைப்பார், வீடு வாகனம் என்ற கனவுகளை நனவாக்குவார். இந்த நேரத்தில் உங்கள் ஜீவனாதிபதி சூரியன் ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதால் வருமானம் உயரும், தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வாடகை இடத்துல தொழில் செய்து வந்தவர்கள் சொந்த இடத்துக்கு தொழிலை மாற்றம் செய்வீங்க.
வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். சப்தாமதிபதி சுக்கிரன் வந்து உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்வார். கஷ்டம் நஷ்டம் என்ற நிலைகளில் இருந்து உங்களை விடுவிப்பார். கையில் பணப்புழக்கத்தை உண்டாக்குவார். குடும்பத்தில் நிம்மதியான நிலையை ஏற்படுத்துவார். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் தீர்த்து வைப்பார். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். மாணவர்கள் கூட படிப்பில் கவனமாக இருப்பது நல்லது. ஸோ இந்த நட்சத்திரம், அதாவது விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்த விருச்சக ராசிக்கு இனி நாட்களில் இப்படி தான் இருக்கும். இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் அனுஷமில் பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்க நிதானமாக செயல்பட்டிங்கன்னா எடுத்த வேலையில் வெற்றி அடைந்து உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். கவனமாகவும் ஒரு பக்கம் செயல்படணும். கர்மக்காரகன் சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைந்து சுகஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் இதுவரை ஏற்பட்ட குழப்பம் விலகும். பொருளாதார நிலை உயரும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். சிலர்லாம் புதிய வீட்டில் குடியேறுவீங்க. பொன் பொருள் சேரும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். நஷ்டத்தில் ஏங்கி வந்த தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. உங்கள் ராசிநாதன் வந்து ராசிக்குள்ளே ஆட்சியாக சஞ்சரிப்பதால் தொழிலில் தோன்றிய எதிர்ப்பு விலகும். உடலில் ஏற்பட்ட நோய் நீங்கும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். உங்கள் லாபாதிபதி புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய முயற்சியில் கவனமாக இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் எச்சரிக்கை தேவை. வியாபார சம்பந்தப்பட்ட ஒப்பந்தம், கடன் பத்திரங்களில் கையெழுத்திடும் முன் நன்றாக படிப்பது அவசியம். விவசாயம், மருத்துவ, ரியல் எஸ்டேட், கெமிக்கல், சமையல் எண்ணெய், ஹோட்டல் தொழில்கள் சிறப்படையும். மாணவர்களுக்கு கூட படிப்பில் அக்கறை ஏற்படும். சிலருக்கு உழைப்பின் காரணமாக உடல்நிலையில் சங்கடங்கள் வந்து போகும். ஸோ அனுசமில் பிறந்த விருச்சக ராசிக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு கேட்டயத்தில் பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. விவேகமாக செயல்பட்டு வேண்டியதை அடையக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான புதன் வந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல வகையில் செலவு அதிகரிக்கும். உங்களை உயர்த்தி கொள்வதற்காகவும் செல்வாக்கை வெளிக்காட்டுவதற்காகவும் தாராளமாக செலவு செய்யணும். சிலர் புதிய இடம், வீடு வாங்குவீங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்கள் அதிகபட்சமாக முதலீடு செய்து அதற்கேற்ற லாபம் இல்லை என வருந்துவீங்க. ஃபைனான்ஸ் தொழிலில் ஈடுபட்டிருக்கவங்க வசூலில் தடை ஏற்படும். சிலர்லாம் கடனுக்கு ஆடம்பர பொருள் வாங்கி தவணை கட்ட முடியாமல் திணறுவீங்க. ராசிநாதன் வந்து ஆட்சியாக சஞ்சரிப்பது, உங்கள் ஜீவனாதிபதி சூரியன் வந்து ஃபுல்லாக ராசிக்குள் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் அக்கறை ஏற்படும். அரசு வழி முயற்சிகளை சாதகமாக்கி கொள்ளலாம். புதிய தொழில் தொடங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல திறமைக்கேற்ற உயர்வு ஏற்படும்.
சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு சனியால் உழைப்பால் ஆரோக்கிய குறையை ஏற்படுத்துவார். உடல்நல அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு இனி நாட்கள் யோகமாக இருக்கும். தலைமையிடம் நல்ல பெயர் கிடைக்கும். எதிர்பார்த்த பொறுப்பு பதவி சிலருக்கு கிடைக்கும். கையில் எடுத்த வேலை செய்து முடிக்கக்கூடிய நிலை உண்டாகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். ஸோ கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு இதுதான் பலன். ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலன் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ உங்கள் ராசிக்கு பணவரவு அதிகரிக்க நீங்கள் இந்த டைம் பண்ண வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது, அதை சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருவருமே வசதி வாய்ப்போடு சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். இந்த வசதி வாய்ப்பு சுகமான வாழ்க்கை அனுபவிப்பதற்கு நமக்கு பணம் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அதனால தான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று அனைவரும் எந்த அளவிற்கு பணத்தை சம்பாதிக்க முடியுமோ, சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு பணத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமோ உங்களுடைய அன்றாட வாழ்க்கை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வசதி கூட இல்லாமல் கஷ்டப்படுவோம் இருப்போம். யாராக இருந்தாலும் உங்களுடைய பணவரவு அதிகரிக்க வேண்டும் எனும் பட்சத்தில் இந்த கார்த்திகை மாதத்திற்குள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதை ட்ரை பண்ணுங்கள். கார்த்திகை மாதங்கிறது வழிபாட்டுக்குரிய மாதம், விரதம் இருக்கிறதுக்குரிய மாதம், தீபம் ஏற்றுவதற்குரிய மாதங்கிறது நமக்கு தெரியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் சிவபெருமான், முருகன், விநாயகர், ஐயப்பன், பெருமாள் என்று பல தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்புகளோடு சேர்த்து லக்ஷ்மி குபேரரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்வில் பணத்திற்கு எந்த விதமான பஞ்சம் இருக்காது. லக்ஷ்மி குபேரருடைய அருளை பெறுவதற்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களை ஒன்றாக வெந்தயத்தை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் திகழ்கிறது. இந்த பரிகாரத்தை என்றைக்கு வேண்டுமானாலும் நாம் செய்யலாம். ஆனால் கார்த்திகை மாதம் முடிவதற்குள் செய்துவிட வேண்டும். இதற்கு நமக்கு ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயம் இருந்தால் போதும். மேலும் இதோடு ஏதாவது ஒரு சில்லறை நாணயத்தை வைக்க வேண்டும். மகாலட்சுமி வீற்றிருக்கக்கூடிய 108 பொருட்களோடு வெந்தயமும் ஒன்று. பலரும் நம்மளுடைய சேமிப்பு பணத்தை அப்போல்லாம் காலத்தில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய வெந்தயத்தில் வைத்திருந்திருக்காங்க. அவ்வாறு வைக்கும் பொழுது அவங்களுக்கு பணவரவு அதிகரிக்குது. அதை இதனால தான் பணத்தை அதிகரிக்கக்கூடிய சக்திக்கு இது இருக்குங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ பணத்தை ஈர்த்து பசப்போல் நம்மிடமே ஒட்ட வைக்க உதவக்கூடியது வெந்தயம். ஸோ வெந்தயத்தை வைத்து இந்த பரிகாரம் செய்யுங்க. மாலை 6 மணிக்கு வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு அதற்கு முன்பாக ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயத்தை பரப்பிக்கொள்ளுங்க. அதற்கு மேல் உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாணயத்தை வைக்கணும். இப்படி வைத்து முடித்த பிறகு முதல்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும். அடுத்ததாக குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வழிபாடு செய்யணும். பிறகு சிவபெருமான் முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டு ஃபைனலாக லட்சுமி குபேரரை வழிபாடு செய்யணும். இரவு 8 மணி வரை இது அப்படியே பூஜையில் இருக்கட்டும். 8 மணிக்கு மேலே வெள்ளை, பச்சை, மஞ்சள் இந்த 3 நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு துணி எடுத்து அதில் இந்த வெந்தயம் மற்றும் நாணயத்தை போட்டு மூட்டையாக கட்டி எந்த இடத்துல நீங்கள் பணம் வைத்து எடுத்து செலவு செய்கிறீங்களோ அந்த இடத்தில் வைக்க வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் லட்சுமி குபேரர் அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவதோடு நம்மிடம் பணம் அதிக அளவில் சேர்வதோடு பண வீண் விரையாகாமல் தவிர்க்கப்படும். ஸோ இந்த மூட்டைக்கு சாம்பிராணி தூபமும் காட்ட வேண்டும். ஸோ இந்த மூட்டையை வந்து அப்படியே வந்து நீங்கள் வைங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு பணவரவு அதிகரித்ததுக்கு பின்னாடி வெந்தயத்தை மட்டும் ஓடுகின்ற நீரில் போட்டு விடுங்க. மிகவும் எளிமையான அதே சமயம் பணத்தை இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வெந்தயத்தை வைத்து இந்த முறையில் பரிகாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும், பணவரவும் அதிகரிக்கும். மெயினாக பணவரவு சேமிப்பாக உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த பரிகாரத்தை விட்டுறாதீங்க. இதுதான் உங்களுக்கு பணவரவுக்காக பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்க இந்த வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டும், பணவரவு அதிகரிக்க பரிகாரமும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் தெரிஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.